வந்து நம்ம ஜி ஷார்ப்பில் நம்ம கர்நாடிக் மியூசிக் படிச்சிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏல ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்புறம் சில பேருக்கு ஏவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், சில பேருக்கு ஜி ஷார்ப்பே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அவங்கவுங்களோட வாய்ஸ் பொறுத்து. ஸோ நமக்கு எந்த ரேஞ்ச் வரைக்கும் கம்ஃபர்டபுளாக போதோ அதில் பாடலாம். அதுக்கு மேலே பாடணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது ஏல எடுத்துகிட்டு பாடணும், அப்புறம் ஏ ஷார்ப்பு, அப்புறம் பி, அந்த மாதிரி பாடி சிக்கு கொண்டு வரணும். சி, டி, டி ஷார்ப் அந்த மாதிரி போகணும். ஸோ அப்படி போனோன்னா ஈஸியாக இருக்கும். நமக்கு அந்த ப்ராக்டிஸ் லெவல் வந்து நமக்கு இன்க்ரீஸ், அந்த வாய்ஸ் ரேஞ்சை வோக்கல் ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவோம். கேட்டு இப்போ சினி சாங்கை கேட்டு பாடுறவங்க வேறு, அதே Sruthi ஒரிஜினல் கேட்ட உடனே உங்களுக்கு அந்த ஒரு ஸ்ருதியில் பாடுறதுக்கு முடியும். அந்த மாதிரி பாடுறது வேறு. என்ன ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி பாடணும் அப்படிங்கிறப்ப நம்ம வாய்ஸ் ரேஞ்சை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இது வந்து கரெக்டான மெத்தடு. நம்ம வந்து ஒரு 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 ஸ்ருதியாக நம்ம ஏற்றி பாடி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம பண்ணுறது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஏலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏல வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். சாரி கா மா பா த நி சா சா நி த பா மா க ரி சா சா ரி க மா ப த நி சா சா நி த ப மா க ரி சா சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. இப்போ சி ஸ்கேல் எடுத்துக்கலாம். C scale, D and D sharp அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி நம்ம தின் வாய்ஸில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு அதில் வந்து நம்ம போய் ஆன்னு சவுண்டு கொடுத்தோம்னா நம்மளால் அதை ரீச் பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த ரேஞ்சை. ஸோ அந்த வோக்கல் ரேஞ்ச் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த தின் வாய்ஸ் வந்து நல்ல நமக்கு யூஸ் ஆகும். சா, இப்போ இங்கே சொல்கிற சாவே வந்து சா, இது வந்து சியோட சா. இந்த சாவே பாருங்கள் எவ்வளோ தின் வாய்ஸில் நம்ம சொன்னாதான் அதை ரீச் பண்ண முடியும். அதாவது இந்த சாவை நான் வந்து செஸ்ட் வாய்ஸில் சா அப்படி சொன்னேன்னா என்னால் அதை கரெக்டாக ரீச் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான அந்த ப்ராக்டிஸ் தான் நான் சொன்ன அந்த தின் வாய்ஸை கொடுக்கறதுக்கான வால்யூம் கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ வால்யூம் கண்ட்ரோல் பண்ணி பாட பாட நமக்கு அந்த அந்த வாய்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த இப்போ இந்த சியில் வர சா வந்து எவ்வளோ தின் வாய்ஸாக இருக்கு இல்லையா, இந்த தின் வாய்ஸை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளால் அந்த ரேஞ்சஸ், வோக்கல் ரேஞ்சஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போக முடியும். ஸ்மூத்தாக போய் ஒரு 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 ஸ்வரமாக ரீச் பண்ண முடியும். அதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் வேணும். இப்போ சியில் சா ரி கா மா பா த நீ சா சா சா.